சேலத்திற்கு சிறப்பு ரயில் அறிவிப்பு. சேலம் வழியாக தாம்பரம் டு கோவை இடையே வாராந்திர சிறப்பு ரயில் வரும் அக்டோபர் 11ஆம் தேதி முதல் நவம்பர் 29ஆம் தேதி வரை இயக்கப்படும் என்று சேலம் ரயில்வே கோட்டம் அறிவித்துள்ளது. சேலம் அம்மாபேட்டை குமரகிரி ஏரியில் நேற்று தவறி விழுந்த இளைஞர் 20 மணிநேர போராட்டத்திற்கு பிறகு இன்று தீயணைப்புத்துறையினர் உடலை மீட்டனர். சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் பணிபுரியும் இயற்பியல் துறை பேராசிரியர் சேலம் குற்றவியல் நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கில் சேலம் பெரியார் பல்கலைக்கழக தேர்வாணையர் கதிரவன், முன்னாள் பல்கலைக்கழக துணைவேந்தர் குழந்தைவேல் மற்றும் பேராசிரியர் வெங்கடேஸ்வரன் ஆகியோர் வரும் 21ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராக நீதிபதி உத்தரவு. ஒருங்கிணைந்த பள்ளி கல்வித்துறையில் பணியாற்றும் ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு செப்டம்பர் மாத ஊதியத்தை உடனடியாக வழங்கிட வேண்டும் என்று அனைத்து வகை பட்டதாரி ஆசிரியர்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் சேலம் கோட்டையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆத்தூர் கொத்தம்பாடி காட்டுக்கோட்டை அருகே வசிப்பவர் கிருஷ்ணன். இவர் கொத்தம்பாடி ஊராட்சி தலைவரிடம் நிலத்தை விற்று விட்டார். தற்போது பொது வழித்தடத்தை ஊராட்சி மன்ற தலைவர் தடுத்துள்ளார். அதனால் கிருஷ்ணன் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் மற்றும் எஸ்பியிடம் பொதுவழித்தடத்தை மீட்டுத்தர வேண்டும் என புகார் அளித்துள்ளனர். வாழப்பாடி பகுதியில் அமைந்துள்ள உழவர் சந்தைக்கு தினமும் பல்வேறு பகுதிகளில் இருந்து வரும் விவசாயிகள் தங்கள் விளை பொருட்கள் விற்பனை செய்ய போதுமான விற்பனை கூட வசதி இல்லாததால் சிரமப்பட்டு வருகின்றனர். வெறும் 16 விற்பனை கூடங்கள் மட்டுமே உள்ளது. மேலும் 16 விற்பனை கூடங்கள் கட்ட கோரிக்கை வைத்துள்ளனர். சேலம் அரசு கலைக்கல்லூரியில் செமஸ்டர் தேர்வு கட்டணத்தை செலுத்த இந்திய மாணவர் சங்கத்தினர் 2 நாட்கள் அவகாசம் கோரி தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலரிடம் மனு அளித்திருந்தனர். இதனை ஏற்று கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகள் வரும் 10ஆம் தேதி வரை தேர்வு கட்டணத்தை செலுத்தலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டம் சென்னை சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் இன்று மாலை உளுந்தூர்பேட்டையைச் சேர்ந்த கண்ணன் என்பவர் விழுப்புரம் நோக்கி லாரி ஓட்டிச் சென்றுள்ளார். அப்போது தும்பல் பகுதியைச் சேர்ந்த அசோக்ராஜ் என்பவர் பைக்கில் தும்பல் நோக்கி சென்று கொண்டிருக்கும்போது தென்னங்குடிப்பாளையம் நெடுஞ்சாலையில் பைக்கும் லாரியும் நேருக்கு நேர் மோதியதில் அசோக்ராஜ் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார்.
சேலம் எடப்பாடியை அடுத்த தேவூர் சுண்ணாம்புகரடு பகுதியை சேர்ந்த திருநாவுக்கரசு என்பவர் துணை இராணுவப்படையில் உதவியாளராக பணிபுரிந்தார். இவர் ஆந்திர மாநிலம் ராஜமுந்திரியில் நக்சல் தேடுதல் வேட்டையின் போது மின்சார தடுப்பு வேலியில் சிக்கி உயிரிழந்தார். இவரது உடல் சொந்த ஊருக்கு கொண்டு வரப்பட்டு அரசு மரியாதையுடன் 24 குண்டுகள் முழங்க நல்லடக்கம் செய்யப்பட்டது. பாரதிய போக்குவரத்து தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் தீபாவளி பண்டிகைக்கு 25% போனஸ் தொகை அறிவிக்க வலியுறுத்தி சேலம் ராமகிருஷ்ணா சாலையில் உள்ள அரசு போக்குவரத்து கழக தலைமை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.